வசனத்தை கேட்கிறவர்களாக மாத்திரமல்ல, அதன்படி நடக்கிறவர்களாகவும் இருக்க வேண்டும் என்று நமக்கு கற்பித்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். சாட்சியில் வரும் மாட்சிமை. அறுநூறு மைல்கள் தூரம் தனிமையில் நடக்க வேண்டும். உங்களால் முடியுமா? என்னால் முடியுமா? முடியும் என்று சாதித்து காட்டினார் மேரி விஷர். ஆபத்துகளும் பேராபத்துகளும் பயங்களும் திகில்களும் நிறைந்த பயணம் அது. கேட்கவே சற்று பயமாகத்தான் உள்ளது. ஆனால் கிறிஸ்துவின் அன்பு இவரை ஆட்கொண்ட போது தன் பயங்கள் அனைத்தையும் உதறி தள்ளிவிட்டு ஆண்டவரை குறித்து சாட்சி பகர துருக்கி நாட்டை நோக்கி பயணமானார் மேரி ஃபிஷர். அரசன் சுல்தான் இவரை அன்போடு ஏற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்துவின் சத்தியத்தை குறித்து ஆழமாக அறிந்து கொண்டான். ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு இவர் மேற்கொண்ட பயணம் வெளிப்படையாக பயனை தரவில்லை எனினும் அநேகர் கிறிஸ்துவை பற்றி அறிந்து கொள்ள ஏதுவாக அமைந்தது. மேரி பயணத்தை ஆரம்பிப்பதற்கு முன் பல தடைகளை தாண்டி வர வேண்டியதாய் இருந்தது. இவர் இயேசுவின் நண்பர்கள் என்ற இயக்கத்தை சார்ந்தவரானபடியால் பரந்த விரிந்த தெளிவான மனநிலையுடன் அனைவருடனும் கிறிஸ்துவை பறைசாற்றுவதில் தீவிரம் காட்டினார். இதனால் தன் சொந்த நாட்டிலேயே சிறைப்பிடிக்கப்பட்டு தண்டிக்கப்பட்டார். கத்தோலிக்க போதகத்தை தாண்டி இவரது போதனை காட்டப்பட்டபடியால் பல கொடுமைகளை இவர் அனுபவிக்க வேண்டியதாயிருந்தது. இவரிடமிருந்து புத்தகங்கள் பறிக்கப்பட்டு தீயிலிட்டு எரிக்கப்பட்டது. இதனால் இவரது சாட்சி பகரும் வாழ்வு தடை செய்யப்படும் என நினைத்த போதிலும் என்ன வந்தாலும் எது நடந்தாலும் கிறிஸ்துவுக்குள் நிலைத்து நின்று தன் சாட்சியை வெளிப்படையாக பிரசங்கித்தார். பனிரெண்டு வருட சாட்சி பகரும் மிஷினரி வாழ்வுக்கு பின் இவர் திருமணம் செய்து கொண்டு தன் கணவருடன் மகிழ்ச்சியுடன் வாழ்க்கை நடத்தினார். தன் வாழ்நாள் இறுதி வரை சாட்சி பகிர்வதை விடாமல் தொடர்ந்த இவர் ஆயிரக்கணக்கானோரை கிறிஸ்துவண்டை ஈர்க்கும் சிறந்த கருவியாக செயலாற்றி தன் வாழ்வை முடித்தார். அன்பரே, ஆண்டவர் காட்டும் இடத்திற்கு சென்று சாட்சி பகர நாம் ஆயத்தப்படுவோமா? தமது ஜனங்கள் வசனம் பிரசங்கிக்கிறவர்களாக மட்டுமின்றி அதன்படி செய்கிறவர்களாக காணவே தேவன் விரும்புகிறார் என்று வாழ்விலிருந்து வாழ்வுக்கு செல்ல வார்த்தைகள் நமக்கு வழிகாட்டுகிறது. ஆண்டவரே, உம்மை பற்றி எங்கும் சாட்சி பகர துணிந்து நின்று செயல்படுவேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.